வணக்கம். மற்றொரு Unmaiyinalasal நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஆபிரகாம் லிங்கன் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு முறை கூறிய அந்த வார்த்தையை இங்கு மீண்டும் ஒரு முறை சொல்லி ஞாபகப்படுத்தி நிகழ்ச்சியில நிறைய விடயங்கள் தேசிய மக்கள் சக்தி சார்ந்து பேசலாம்னு நினைக்கிறேன். எல்லா நேரங்களிலும் சிலரையும் சில நேரங்களில் எல்லாரையும் மடையராக்க முடியும், ஆனால் எல்லா நேரங்களில் எல்லோரையும் மடையராக்க முடியாது. இந்த கூற்று இன்றைய மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவர்களது அங்கத்தவர்கள், விசேடமாக தமிழ் அங்கத்தவர்களுக்கு மிக அருமையாக பொருந்தும் கூற்று என்று சொல்லலாம். காரணம், உண்மை, நடைமுறை சாத்தியங்கள், சரித்திரம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்ட சில ஆய்வுகளையும் ஆலோசனைகளையும் இங்கு முன்வைக்கின்றோம். இலங்கையின் தற்போதைய ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றது மட்டுமல்லாமல் தமிழ் மக்களின் தாயக பூமியான வடக்கு கிழக்கில் விசேடமாக தமிழர்களது கலாச்சார பட்டினமான யாழ் மாவட்டத்தில் மூன்று ஜேவிபி நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பெற்றுள்ளன என்பதை இங்கு யாரும் மறக்கவில்லை. யாழ் மாவட்டத்தில் ஜேவிபி இம்முறை பெற்ற வெற்றியை உலகம் புதிதாக பார்த்தாலும் முன்பும் தெற்கின் தேசிய கட்சிகள் யாழ் மாவட்டத்தில் வெற்றி பெற்றது மாத்திரமல்ல, தெற்கின் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவான தமிழ் கட்சி என கூறப்படும் கட்சியும் இங்கு வெற்றி பெற்றுள்ளன. சுருக்கமாக கூறுவதானால், அறிவுபூர்வமாக நாம் இவற்றை ஆராய்வோமாக இருந்தால் வெற்றிகளுக்கு பல விளக்கங்கள் கொடுக்க முடியும். ஆனால் வெற்றிகளை பெற்றதாகவே ஜேவிபி அரசாங்கமோ அவரது அங்கத்தவர்கள், விசேடமாக தமிழ் அங்கத்தவர்கள் தாம் எண்ணியவாறு கருத்துக்களை முன்வைப்பது கண்டிக்கத்தக்க விடயம் என்று சொல்லப்பட்டிருந்தது. உதாரணத்துக்கு வடக்கு கிழக்கில் சிங்கள குடியேற்றங்கள் பற்றி கதைக்கும் பொழுது சர்வதிகார போக்கில் தமது மனதில் உதித்தவற்றை கூறி இவர்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களின் வெறுப்பை தேட முயற்சிப்பது இவை ஜேவிபி அதாவது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கையா என எண்ண தோணுகின்றது. தமிழ் மக்கள் குறிப்பிடும் வடக்கு கிழக்கின் சிங்கள குடியேற்றங்கள் என்பன அவ்வப்பொழுதிலும் பதவியில் உள்ள சிங்கள பௌத்த அரசுகளின் தயவு, ஆதரவு, ஆயுத பலத்துடனும் முற்றுமுழுதாக வடக்கு கிழக்கு பூமியில் மாற்றங்களை ஏற்படுத்தும் நோக்கங்களுடனும் மேற்கொள்ளப்படுபடியே இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் கல்லோயாவில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வடக்கு கிழக்கின் பல பிராந்தியங்களிலும் வியாபித்துள்ளது. அது மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் மூலை முடுக்குகளிலெல்லாம் பழம்பெரும் சைவ ஆலயங்கள் அளிக்கப்பட்டு பௌத்த ஆலயங்கள் Srilanka வின் ஆயுதப்படைகள் பௌத்த குருமார்களுடைய உதவியுடன் முன்னெடுக்கின்றன. சரித்திரம் செய்யாத சரித்திரம் தெரியாத ஜேவிபி, இதற்கான சரித்திரம் அறவே தெரியாத ஜேவிபி தமிழ் அங்கத்தவர்கள் தமது அரசாங்கத்துக்கு தமது விசுவாசத்தை காட்டுவதற்காக சரித்திரத்துக்கு அப்பாற்பட்ட விடயங்களை கதைப்பது என்பது இது ஒரு சர்வதிகார அரசாங்கமாக மாறுமா என்ற எண்ணம் மக்களிடையே உருவாக்கப்படுகின்றது என்று ஒரு அரசியல் ஆய்வாளர் தெளிவாக சொல்லுகின்றார். தற்போதைய அரசும் அவர்களது அங்கத்தவர்களும் நீதியின் அடிப்படையில் தமிழ் மக்கள் வேறு இடங்களில் வாழ்வது பற்றி அறிந்து புரிந்து கொள்ள வேண்டுமானால் இவர்கள் இலங்கை தீவின் சரித்திரம் மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன்பிருந்து இலங்கை தீவின் இன ரீதியான சனத்தொகை மனதில் கொள்ள வேண்டும். அந்த தொகையை பற்றி தெரிந்திருக்க வேண்டும்.
வடக்கு கிழக்கு மலையகம் தவிர்த்த பிரதேசங்களில் எத்தனை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றிலிருந்து, அதாவது அன்றிலிருந்து இன்று வரை தெரிவாகியுள்ளார்கள் என்பதையும் அறிய வேண்டும். யுத்தம் முடிவடைந்த நாளில் இருந்து ராஜபக்சர்கள் கூறி வந்துள்ள கருத்துக்களையே இன்றைய ஆட்சியாளர்களும் கூறி வருகிறார்கள். ஒன்று, இலங்கையில் தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள் என்ற பேதமின்றி யாவரும் இலங்கையை சார்ந்தவர்களாகவும் என கூறுகின்றார்கள். இலங்கை தீவிற்கு முன்பு இருந்த பெயர்கள் யாவற்றிற்கும் தமிழுக்கும் நிறைய தொடர்புகள் இருந்துள்ளன. ஆனால் Srilanka எனும் பொழுது லங்காவின் அர்த்தம் தெரியாத தமிழர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். சரித்திரத்தை புரட்டி பாருங்கள். இலங்கை தீவு சர சுதந்திரம் அடைந்த பொழுது தமிழ் தலைவர்களின் சுதந்திரத்துக்கான பங்களிப்பையும் நாம் இலங்கையர்கள் என்று வாழ்வதற்கு தமிழ் தலைவர்கள் அன்று கொடுத்த ஒத்தாசையும் சிங்கள பௌத்தர்கள் மறந்து விட்டார்கள். ஆனால் பௌத்த சிங்கள தலைவர்கள் முழு இலங்கை தீவையும் முற்றுமுழுதாக சிங்கள பௌத்த தீவாக மாற்ற திட்டங்கள் வகுத்த காரணத்தினாலேயே தமிழ் தலைவர்கள் தமக்குள் எந்த ஆலோசனை ஒற்றுமையுமின்றி ஐம்பதிற்கு ஐம்பது சமஷ்டி சுயாட்சி, மாநில சுயாட்சி, மாவட்டம் என மாறி மாறி பேரம் பேசி இறுதியில தனி நாடு என்ற கோரிக்கையை முன்வைத்தது. ஜனநாயக தேர்தலில் வெற்றியும் கண்டார்கள். இரண்டாவதாக, Srilanka வில் எந்த இடமானாலும் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ அல்லது சமூகத்துக்கோ உரியது அல்ல, யாவரும் தாம் விரும்பிய இடங்கள்ல வாழ உரிமை உடையவர்கள் என ராஜபக்சர்கள் கூறினார்கள். ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவர்களது அங்கத்தவர்களும் கூறி வருகிறார்கள். அப்படியானால் தமிழர் முன்பு வாழ்ந்த தெற்கு பகுதிகளான கதிர்காமம், அம்பாறை, மலைநாடு, மட்டக்களப்பு, திருகோணமலை, நீர்கொழும்பு, புத்தளம், உடப்பு போன்ற பல பகுதிகளில் இருந்து தமிழர்கள் இனக்கலவரம் என்ற போர்வையில் அன்றைய சிங்கள பௌத்த அரசுகளின் உதவியுடன் விரட்டி கலைக்கப்பட்ட தமிழர்களை இன்றைய அரசாங்கம் மீள குடியேற்றம் செய்ய முன்வருமா? அதாவது வழிபாட்டு தலமான கதிர்காமத்தின் ஆதி குடிமக்கள் ஆதிஸ்தாபவர்கள் யார் என்பது ஜேவிபி தேசிய மக்கள் சக்திக்கு தெரியுமா? இன்றைய கதிர்காமத்தில் தமிழரின் பங்கு என்ன என்பதை இவர்களால் கூற முடியுமா? கீரிமலையை அண்டிய பகுதிகளில் சிங்கள குடியேற்றங்கள் மிக அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் பாரிய புத்த கோவிலும் அமைக்கப்பட்டிருக்குது. இலங்கை தீவில் உள்ள ஈஸ்வரங்கள் யாவும் நாளுக்கு நாள் அவற்றின் முக்கியத்துவத்தை இழந்து வருகின்றன. இவைகள் யாவும் இலங்கை தீவில் தமிழர்களின் சரித்திரத்தின் உறுதியான சாட்சிகள் என்பதை தற்போதைய அரசு புரிந்து செயற்பட வேண்டும். இலங்கை தீவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னைய ஐந்து பாடல்கள் பெற்ற ஸ்தலங்களான ஈஸ்வரங்கள் உள்ளன. திருகோணமலையில் திருக்கோணேஸ்வரம், சிலாபத்தில் முன்னேஸ்வரம், மன்னார் பாலாவியில் திருக்கேதீஸ்வரம் ஆகியவையும், நான்காவதாக காலியில் இருந்த தொண்டேஸ்வரம் போர்த்துகேயர் ஆட்சியில் முற்றாக அழிக்கப்பட்டு அதே இடத்துல இன்று பௌத்த விதிமுறைகளுக்கு அமைய ஒரு விஷ்ணு கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது ஈஸ்வரம் காங்கேசன்துறையில் உள்ள கீரிமலையில் நகுலேஸ்வரம் உள்ளது. இவை யாவும் பௌத்த சிங்களம் இலங்கை தீவில் உருவாக்குவதற்கு முன்பு அங்கு காணப்பட்டவை. நாம் அறுபது எழுபதுகளில் திருகோணமலை பட்டணத்துக்கு சென்று திருகோணமலை மாவட்டத்துக்கு சென்ற வேளையில திருகோணமலை பட்டணத்துல சிங்களவர்கள் யாரும் வாழவில்லை என்றது சொல்லப்பட்டிருக்கிறது. திருகோ திருக்கோணேஸ்வரத்தை அண்டிய பிரிட்டிஷ் கோட்டையினுள் சில சிங்களவர்கள் வேலை செய்வதை கண்டதாக வரலாறுகள் இருக்கின்றன. ஆனால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அங்கு சென்ற சமயம், அதாவது திருகோணமலை பட்டணம் மட்டுமல்ல, அதன் விவசாய கிராமங்களான தம்பலகாமம், சுடுநீர் கிணறுகள், கன்னியா போன்ற இடங்கள்ல சிங்களவர்கள் குடியேறியது மட்டுமல்லாது இந்து கோயில்கள் அழிக்கப்பட்டு அங்கு புத்த கோயில்கள் புதிதாக அமைக்கப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் மக்கள் நிம்மதியாக நீர்கொழும்பு, புத்தளம், சிலாபம், உடப்பு, வவுனியா போன்ற பகுதிகளில் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று அங்கு வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை என்ன? மன்னார், பாலாவி, திருக்கேதீஸ்வர பகுதிகளில் வாழ்ந்த தமிழ் மக்கள் சிங்கள இராணுவத்தின் தொல்லையாலும் உயர் பாதுகாப்பு பிரதேசம் என்ற காரணத்தினாலும் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். இப்படி இந்த நிலை இருக்கின்றது. உண்மையில் இலங்கை தீவில் வடக்கு கிழக்கை தமிழர் தாயமாக கொண்ட மக்களின் அரசியல், சமூக, கலை, கலாச்சார வாழ்க்கை என்பது எழுபது தசாப்தங்களுக்கு மேல் இரத்த களரி கொண்ட இருண்ட காலமாகும். பிரித்தானியர் இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கொடுக்கும் பொழுது செய்த தவறினால இன்று எமது சந்ததியினர் காலங்காலமாக சிங்கள பௌத்தர்களிடம் எமது அரசியல் உரிமைக்கு கையேந்தி நிற்பதுடன் எமக்கு இன்று வரை கிடைத்தவை ஜாவும் இன அழிப்பும் பொருளாதார வீழ்ச்சியும் எமது பிரதேசங்களை நாளுக்கு நாள் இழுபறி கொடுத்து வருவது மாத்திரமே. கம்யூனிசம், சோசலிசம் பேசிய சிங்கள பௌத்தர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட குடியரசு அரசியல் யாப்பு தமிழ் இளைஞர்களையும் ஆயுதமேந்தி எமது அரசியல் உரிமைக்கு போராட தூண்டியது. இதை அடுத்து கொண்டு வரப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜாப்பு இராணுவ அடக்குமுறை பயங்கரவாத தடை சட்டம் ஆறாம் திருத்தச் சட்டம் யாவும் வடக்கு கிழக்கு வாழ் இளைஞர்களுக்கு பாரிய ஆயுத போராட்டம் மூலமே எமது அரசியல் இலட்சியத்தை அடைய முடியும் என்ற வைராக்கியத்தை கொடுத்தது. சிங்கள பௌத்த அரசுக்கு எதிராக ஆயுதமேந்திய தமிழ் குழுக்களில் பல சிங்கள அரசுடன் இணைந்து வடக்கு கிழக்கில் சகல கட்டமைப்புகளுடன் உருவாகி வந்த நடைமுறை அரசை அழைப்பதற்கு துணை போனார்கள். இவர்கள் வெற்றிகரமாக நடந்த ஆயுத போராட்டத்தையும் நடைமுறை அரசையும் சிங்கள பௌத்த இராணுவத்துடன் தோளிற்கு தோள் துணை நின்று அளித்தார்கள் என்பதும் சரித்திரம். என்று நடைமுறை அரசு என்ற கதை கேள்வி வருகிறது. இன்று போர் முடிந்து பதினைந்து வருடங்களாகியும் தமிழர்களின் நடைமுறை அரசுக்கு எதிராக அரசுடன் இணைந்து போராடிய தமிழ் குழுக்கள் தமிழ் மக்களுக்கும் அவர்களது தாயக பூமிக்கும் எவற்றை வெற்றியாக வென்று கொடுத்திருக்கிறார்கள். உண்மையை ஒளிப்பு மறைப்பு என்று கூறுவதானால் ஆயுத போராட்டத்தில் பங்கு கொண்டு இறுதியில் சிங்கள பௌத்த அரசுடன் இணைந்த அத்தனை தமிழ் குழுக்களும் சிங்க சில முக்கியஸ்தர்கள் உட்பட தமிழ் மக்களின் ஆயுத வெற்றிகளை நிர்மூலமாக்க பாவிக்கப்பட்டார்கள். அதாவது இவர்கள் யாவரும் நமக்கு மூக்கு போனாலும் பரவாயில்லை, இராணுவத்திற்கு அல்ல, எதிரியான விடுதலை புலிகளுக்கு சகுனம் பிழைத்தால் போதும் என்ற அடிப்படையில இயங்கியவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் யாவரும் ஒரு பொழுதும் சிங்கள பௌத்த அரசிடம் நீங்கள் எங்களை தமிழீழ விடுதலை புலிகளை அழிப்பதற்கு இவர்கள் யாவரும் ஒரு பொழுதும் சிங்கள பௌத்தத்திடம் நீங்கள் தமிழீழ விடுதலை புலிகளை அழைப்பதற்கு பாவிக்கின்றீர்கள், அவர்களை அழைத்த பின்னர் தமிழீழ மக்களுக்கு என்ன அரசியல் தீர்வு தருவீர்கள் என்ற கேள்வியோ ஒப்பந்தமோ பேச்சுவார்த்தையையோ எந்த சிங்கள பௌத்த அரசுடனும் அறவே நடத்தியவர்கள் அல்ல. இதுவே அவர்களது தமிழென பற்றையும் நிலப்பற்றையும் இலக்கையும் தெளிவாக காட்டுகின்றது. வேறு விதமாக கூறுவதானால் இவர்கள் யாவரும் வைக்கல் பட்டடை மனிதர்களாகர்கள் என்பதே உண்மை. இன்று என்ன நடக்கிறது என்று பார்ப்போமானால், அரசியல்வாதிகளினும் தேசிய தேர்தல்வாதிகள் கண்கட்ட பின்னர் சூரிய நமஸ்காரத்துக்கு தயாராகிறார்கள். தமிழர் கூட்டமைப்பை எந்த முன்பின் யோசனை ஆலோசனைகளுமின்றி குழப்பிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்ற குற்றச்சாட்டை இந்த அரசியல் ஆய்வாளர் முன்வைத்திருக்கிறார். அதே கூட்டமைப்பில் இருந்த தமிழரசு கட்சி ஸ்ரீதரன், அதே போன்று டெலோ செல்வம் அடைக்கலநாதனுடன் மீண்டும் இணைவது பற்றி மந்திர ஆலோசனை நடத்தப் போகிறார்களாம், உண்மையை கூறுகிறார்கள் என்று பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தது. தமிழ் அரசு கட்சி பல பிரிவுகளாக இன்றுள்ள நிலையில் இவர்களால் என்ன செய்ய முடியும், மீண்டும் கூட்டமைப்பா என்ற கேள்வி இருக்கிறது. இவற்றை தமிழர் கூட்டமைப்பை குட்டிச்சுவராக பிள்ளையார் சுழி போட்ட பொழுதே முடிவெடுத்திருக்க வேண்டும். அடுத்த வேடிக்கை என்னவெனில், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தமிழ் புலவர் பேச்சாளர் மீண்டும் ஒற்றுமையாகுவதற்கு வாக்குறுதிகள் கேட்கிறார். இதை தான் சொல்வது விழுந்தாலும் மீசையில் மண்படவில்லை என. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறைந்தது பத்து நாடாளுமன்ற ஆசனத்தை எதிர்பார்த்தவர்கள் இன்று ஒரு ஆசனம் பெற்றனர். அருந்தப்புல ஒரு ஆசனம் பெற்றனர். வடக்கு கிழக்கு வாழ் மக்களின் பேரம் பேசும் அரசியல் என்பது ஆயுத போராட்டத்தின் வெற்றி காலத்தில் மட்டுமே காணப்படுது. இது தவிர்ந்த காலங்களில் எந்த சிங்கள பௌத்த அரசும் தமிழ் மக்களை ஒரு இனமாக மனிதர்களாக பார்க்கவில்லை என்பதே உண்மை. இன்று ஜேவிபி பதவிக்கு வந்து இவ்வளவு காலத்தில் தமிழர் அரசியல் உரிமை பற்றி எதை கதைத்தார்கள், ஆலோசித்தார்கள், உரையாடினார்கள்? யாவும் பிரச்சார மேடைகளில் தான். உதாரணத்துக்கு தமிழரசு கட்சியில் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய பிரதிநிதி ஒருவர் கூறியது அறிந்தது சிரித்திருந்தோம். காரணம், தமிழ் அரசியல் கைதிகள் காணிகள் யாவும் எமது முன்னெடுப்பினால் விடுவிக்கப்பட்டவையாகும். அருமையான தேர்தல் பிரச்சாரம். இதனால் தான் இப்பெயர் வழி தோற்கடிக்கப்பட்டாரோ தெரியவில்லை என்ற பல உதாரணங்களை முன்வைத்திருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற போர்வையில் சந்திக்கும் பல சர்வதேச பிரதிநிதிகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகையால் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கும் காணிகள் விடுவிக்கப்படுவதற்கும் ஐநா விசேட பிரதிநிதிகளின் வேண்டுகோள்கள், ஐநா மனித உரிமை சபை தீர்மானங்கள், இந்தியா உட்பட முக்கிய நாடுகளான அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன், பிரித்தானிய, கனடா ஆகிய நாடுகளின் அழுத்தங்களும் சர்வதேச மனித உரிமை மனிதாபிமான அமைப்புகளின் அழுத்தங்களுமே முக்கிய காரணம் என்பதை உண்மை. இன்று இந்தியாவின் துணை பாதுகாப்பு ஆகியவற்றுடன் வடக்கு கிழக்கு மாகாணத்தின் கடமையாற்றிய வரதராஜ பெருமாள் முன்ன முதலமைச்சராக இருந்த பொழுது கூறினார், ஈழத்தமிழர் விடயத்தில் தலையிட வேண்டிய கட்டாயம் தற்பொழுது இந்தியாவுக்கு இல்லை. இந்தியாவிற்கு மிக நெருக்கமாக இருந்த வரதராஜ பெருமாள் தமிழீழ பிரகடனம் செய்ததை மறந்து விட்டாரோ தெரியவில்லை. வடக்கு கிழக்கு வாழ் மக்களின் அரசியல் உரிமைக்கு உறுதி கொடுத்த இந்தியா தமிழருக்கு ஓர் நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்கும் வரை பின்னிற்க முடியாது என்ற கருத்தே பெரும்பான்மையான தமிழ் மக்களின் அபிப்பிராயம். இன்று தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வில் உறுதி ஆரோக்கியமற்ற நிலையில் எமது தமிழ் இளைஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நிலைக்கு தள்ளப்பட்டால் எந்த ஆச்சரியமும் இல்லை. அனுபவ ரீதியாக பல கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். உலகின் பல அரச குடும்பத்தினர், ஜனாதிபதிகள், பிரதமர் போன்றோர் விஞ்ஞானி ஐசாக் நியூட்டனின் இசைவாக்க சட்டத்துக்குள் ஆளாகி இருக்கிறார்கள். இசைவாக்க சட்டம் என்ன கூறுது என்றால், ஒவ்வொரு தாக்கத்துக்கும் எப்பொழுதும் சமமான அல்லது எதிர்மாறான தாக்கம் உண்டு என்பதுடன் புவியின் ஈர்ப்பு சக்தி காரணமாகவே மேலே போகும் ஒவ்வொரு பொருளும் கீழே வந்ததாக வேண்டும். ஆகையால முன்னைய சகல Srilanka ஜனாதிபதியையும் அவர்களது அரசாங்கங்களது அங்கீகாரம் கொண்ட ஆட்சி காலத்தில் பார்த்தால் இப்பொழுது அவர்களின் ஆட்சியில்லா வேளையில் எவ்வளவு பரிசுத்தமானவர்களாக நடிக்கிறார்கள். உண்மையில் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதே போல ஜேவிபி ஆட்சி காலத்தையும் எதிர்காலத்தையும் பார்க்கத்தான் போகின்றோம் என்ற மிகப்பெரிய கேள்விகளை, ஜேவிபி என்ன செய்ய போகுது, இனி அவர்களுடைய ஆட்சியில் என்னென்னலாம் நடக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பார்க்கத்தானே போகின்றோம் என்ற மிகப்பெரிய கேள்வியை இந்த அரசியல் ஆய்வாளர்கள் தொடுத்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் ஆட்சிக்கு வந்த ஜேவிபி தமிழ் மக்களுக்கு என்ன செய்திருக்கின்றது, தமிழ் மக்கள் சார்ந்து என்ன பேசியிருக்கிறது, இந்த சுய நிர்ணயம், அவர்களுடைய உரிமை, நல்லாட்சி அதுகள் சார்ந்தெல்லாம் என்ன பேசியிருக்கிறது என்றால் மிகப்பெரிய கேள்விகளாகத்தான் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. ஜேவிபியினால தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு விடயம் கிடைக்குமா என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு Unmaiyinalasal நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.